Hi friends, last week friend வந்து வீட்டில் வரலட்சுமி பூஜை வச்சுருக்கேன், குடும்பத்தோடு வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் போகிறதா தான் ஃபஸ்ட்டு பிளான் இருந்தது. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல சதீஷ்க்கு வந்து ஆஃபீஸ் மீட்டிங், அதனால் வர முடியல சொல்லிட்டாரு. சரி, நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, குட்டி பாப்பாவே எப்படியாவது வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க, என்னால் ரெண்டு பேரை கூப்பிட்டு போய் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி அவளை வீட்டிலேயே விட்டுட்டு நானும் Pavishna மட்டும் கிளம்பிக்கிட்டோம். சாமிக்கு வந்து சேமியா பாயாசம் செஞ்சு வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். வீட்டுக்கு போய் சாமியை பார்த்தா செம அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் பூஜையும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாமிக்கு நிறையா வந்து பாட்டெல்லாம் வந்து பாடினாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து வரலட்சுமி பூஜைலாம் வந்து எப்படி இருக்குன்னே வந்துட்டு பார்க்குறேன். ஸோ Pavishnaவும் வந்துட்டு சாங்ஸ் பாடணும்னு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால். அவளோட டியூஷன் மிஸ் வந்து அப்பப்போ சாங்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாட போகிறா, வாங்க பார்க்கலாம்.
எட்டு குடி வேலவனே வா வா சண்முகா, ஏறுமையில் ஏறி ஏறி வா வா சண்முகா, எருமையில் ஏறி ஏறி வா வா சண்முகா, ஏறுமையில் ஏறி ஏறி வா வா சண்முகா, ஐங்கரனுக்கு இளையவனே வா வா சண்முகா, ஆடிவாணி ஆடிவாணி வா வா சண்முகா, வா வா சண்முகா, வா வா சண்முகா.
அதெல்லாம் அண்ணன் பாடுறியா? Okay okay, thank you, super, thank you சொல்லிடு எல்லாருக்கும். Thank you.
போற்றி.
ஓம் அமரேசன் தொழுவாய் போற்றி.
ஓம் அன்பருக்கினியாய் போற்றி.
ஓம் அன்பருக்கினியாய் போற்றி.
அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து இந்த மாதிரி குங்குமமெல்லாம் வந்து வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த மாதிரிலாம் மந்திரம் சொல்லிகிட்டே வந்து பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்திருக்க எல்லாருமே வந்து சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டணும்னு சொன்னாங்க. அதுவும் வந்து செஞ்சோம். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே வந்துட்டு பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து வரலட்சுமி பூஜைன்னு ஒன்று கும்பிடுவாங்கன்னு தெரியும். சாமியோட முகமெல்லாம் வந்து பார்க்கையில ரொம்ப வந்துட்டு அழகாக இருக்கும். வீட்டில் இந்த மாதிரி வச்சு கும்பிடணுன்னு ரொம்ப வந்துட்டு ஆசை. பட் எப்படி பண்ணணும்னு எனக்கு வந்துட்டு தெரியாது. சீக்கிரமாகவே அதை வந்துட்டு கற்றுக்கிட்டு கூடிய சீக்கிரம் சாமியோட அருளால் நானும் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணணுன்னு வேண்டிக்கிறேன்.
நீ போடா, பிடிச்சி போடா, பிடிச்சி கொண்டாங்க. ஓகே அம்மா, அவ்வளோதான்டா தாங்க. ஓகே, சாமி தொட்டு கும்பிட்டுக்கோ. Very good, super.
சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சதீஷும் வருஷக்குட்டியும் வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எல்லோரும் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க.